அடுத்ததாக மக்கள் உரிமை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அணியினுடைய மாநில செயலாளர் வழக்கறிஞர் தீன் முகமது அவர்களை இரண்டு நிமிடம் உரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அதன் மாணவ அமைப்பான சமூக நீதி மாணவ இயக்கம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் இந்நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நகர துணைத் தலைவர் சத்யம் ஏ மன்சூர் அவர்களே, விழாவை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கும் எங்களை நகரத்தை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கும் நகர தலைவர் முகமது அலீம் அவர்களே, நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வரைந்திருக்கும் மனித மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பி சம அப்துல் சமது உள்ளிட்ட மாநில மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகளே, இந்நிகழ்விற்கு வருகின்றிருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, எங்களுக்கு சென்ற ஆண்டை போல இந்த ஆண்டும் ஒத்துழைப்பு நல்கிய காவல்துறை உயர் அதிகாரிகளே, இங்கே இருக்கக்கூடிய அனைவர் மீதும் அந்த ஏகையினுடைய சாந்தி சமாதானம் என்றென்று உண்டாகட்டுமாக. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கடந்த பல ஆண்டுகளாக முத்திப்பேட்டை நகரத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் சார்பாக போதை ஒழிப்பு தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதை அடுத்த கட்டத்திற்கு முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே சென்ற ஆண்டு யோசித்து இந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு, அதுவும் இந்த காணும் பொங்கல் அன்று பல்வேறு நகரங்களிலும் ஊர்களிலும் விளையாட்டுப் போட்டிகள் நடப்பதை நாம் அறிகின்றோம். அந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய இந்த போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை நடத்த வேண்டும். இது முத்துப்பேட்டை மாணவர்கள் மத்தியிலையும் பெரியவர்கள் மத்தியிலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே ஆரம்பிக்கப்பட்டு இறைவன் அருளால் இந்த ஆண்டு இரண்டாவது ஆண்டாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்க நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல ஒவ்வொரு ஆண்டும் இதே தமிழர் திருநாளாம் பொங்கலை முன்னிட்டு இந்த காணும் பொங்கல் தினத்திலே நடத்துவோம் நடத்துவதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி வழக்கறிஞர் தீன் முகமது அவர்களுக்கு.